Hi all, welcome to my channel. It's Tuesday morning, new episode of my life. Sunday full vlog என்னால் ஷூட் பண்ண முடியல. Because எனக்கு வந்து டூ டூ டேஸாக ஹெல்த் வந்து இஷ்யூவாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் லன்ச் பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது வீடியோ ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சேன். பட் வந்து வீடியோ ஆன் பண்ணவே இல்லை. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மார்னிங் வந்துட்டு வழக்கம் போல் மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் எங்களுக்கு லன்ச் தான். பார்த்தீங்கன்னா அம்மா தேங்காய் சாதம் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு தேங்காய் சாதம் வந்து நான் பைத்தியங்க அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நீங்கள் யார் உங்கள் யாருக்கெல்லாம் த தேங்காய் சாதம் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அன்றைக்கி சாம்பார் தேங்காய் சாதம் வச்சு உருளைக்கிழங்கு தான் வச்சுருந்தோம். ரொம்ப சிம்பிளாக தான், வேறு எதுவுமே பண்ணலை. அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு ப்ளஸ் வந்து கே காய் ஏதோ பொரிச்சிருந்தாங்க, அவரைக்காய் கேரட்டுன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை, மறந்துருச்சு. அந்த வீடியோ விட போயிடுச்சா, ஸோ அதனால் என்னால் சொல்ல முடியல. நான் வீடியோ பார்த்துட்டே தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், அதனால் அதை சொல்ல முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளி டெக்கரேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்கள் யாருக்கெல்லாம் உருளி டெக்கரேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னோடய உருளி டெக்கரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பெரிய உருளி வாங்கி வைக்கணும்னு ஆசைங்க, பார்ப்போம் நிறைவேறுதான்ட்டு. சீ கூடிய சீக்கிரம் நிறைவேறும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் யாரெல்லாம் கோயிலுக்கு போனீங்க, சாமி கும்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் வீட்டில் வேல் பூஜை பண்ணீங்க, வெத்தலை தீபம் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னால் கோயிலுக்கு போக முடியல, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் கோயிலுக்கு போவேன் போகணும்னு நினச்சி எனக்கு வேலையாக இருந்தது, எதுவுமே பார்க்க முடியல அப்படின்னு கவலைப்படாதீங்க. என்னோடய சேனலை நான் வந்துட்டு போட்டிருக்கேன் இன்றைக்கி. ஸோ நீங்கள் வந்துட்டு இது கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் வல்ல முருகன் அருள் கிடைக்கும் நானும் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கடவுள், ரஜினி டைலாக் தாங்க, கடவுள் நல்லவங்கள சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான், கெட்டவங்கள வந்து நல்லா இது பண்ணுவான், கடைசியில் கை விட்டுருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரஜினி பட டைலாக் தான். ஸோ அதே மாதிரி தான் நம்மளும் எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் நம்ம மனுஷர்கள்கிட்ட போகிறத விட தெய்வத்துக்கிட்ட போகிறது தாங்க நல்லது. ஏன்னா நம்ம கஷ்டத்தை பார்த்து இங்கே சிரிக்கிறவங்க தான் நிறையா பேர் இருக்காங்களே தவிர்த்து அதுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்குன்னு யாருமே கிடையாதுங்க. அப்படி தான் இருக்குது இப்போ இன்றைக்கி உலகம் வந்துட்டு முந்தி இருந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து யாருக்கும் எந்த ஒரு இதுவும் நினைக்காம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டு போகிறது தான் எவ்வளவோ நல்லது. நிறைய அடிபட்டு மிதிப்பட்டு காயப்பட்டு வருத்தப்பட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ச இனிமேல் நம்ம ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்போம். அந்த மாதிரி யாராவது உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் நான் கேட்குறேன். எல்லாருடைய வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒருத்தவங்க கண்டிப்பாக இருந்திருப்பாங்க இல்லையா, அதனால தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய கர்ம வினைகள் குறையணும், நம்ம செஞ்ச பாவங்கள் குறையணும் அப்படின்னா இனிமேல் வரும்போது நம்ம எந்த தப்பும் பண்ணாமல் இருக்கணும். அப்போனா தான் அதோட பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லது பண்ணுங்கள், சாப்பாடு தானம் பண்ணுங்கள், அதே ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் நான் வந்துட்டு நான் என்னால் முடிஞ்சுன்னா நான் கண்டிப்பாக நான் வந்து செஞ்சுருவேன். இல்லைன்னா கையில் காசு தான் நான் காசு தான் மேக்ஸிமம் கொடுத்துருவேன். சாப்பாடு அந்த டயத்தில் வாங்கி கொடுத்து அவங்க வேணான்னு சொல்கிறாங்கன்னா அதுவுமே வேஸ்ட்டாக போய்டும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் காசு கொடுப்பேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ, நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்தா போதும்.
இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அபிஷேக பொருள் வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். தேன், சந்தனம், குங்குமம், பால், தயிர் இந்த அஞ்சும் வச்சு தான் இந்த வாரம் நான் பண்ணியிருக்கேன். வெற்றிகரமாக இந்த வாரம் என்னுடைய வெத்தலை தீப பூஜையை நான் நல்லபடியாக நான் முடிச்சிட்டேன். நீங்கள் யாரெல்லாம் என் கூட சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணீங்க, கண்டினியூ பண்ணிகிட்ருக்கீங்களா, இல்லை எத்தனை வாரத்துக்கு வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கீங்க, எந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, ஐ மீன் என்ன சொல்கிறது, இத்தனை வாரம் போடுற அத்தனை வாரம் போட்டு நேர்ந்திருப்பீங்களா, அதுக்காக நான் கேட்டேன். ஸோ நான் இந்த வாரம் எனக்கு ரொம்ப முடிஞ்சிச்சு. ரொம்ப ஆக்சுவலாக முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு செவ்வாய்க்கிழமை எனக்கு வந்து அவ்வளோ ஒரு இது, ஏன்னா கண்டிப்பாக வேல் பூஜை பண்ணேன். ஏன்னா இதில் எனக்கு வேல் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. சாமியெல்லாம் கும்பிட்டு எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டே தான் இருந்தேன். என்னென்னு தெரியல, எனக்கு வேல் வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. என்னென்னே தெரில, எனக்கு சொல்ல வார்த்தையே வரல, அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அது ஏன்றதே தெரில. ஏன்னா பிடிக்கிறதுக்கு காரணம் வேணுமா என்ன, அந்த மாதிரி தான். வேலை வந்து கொஞ்ச நேரம் நான் பார்த்துட்டே வேறு இருந்தேன். ஏன்னே எனக்கே தெரியலை, என்னையே அறியாமல். கடைசியில் பார்த்தீங்கன்னா தூப தீப ஆராதனைலாம் காமிச்சு நான் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் அரளிப்பூவும் வாங்கினது அன்றைக்கி இருந்தது. சரி, ஸோ அரளிப்பூ இருந்துச்சு, அதையும் போட்டேன். என்ன தெரியலங்க, வீடியோவில் இந்த மாதிரி லேஸ் லேஸாக கோடு மாதிரி வந்துட்டு வருது. வீடியோ வந்து அலை அடிக்கிற மாதிரி இருக்குது. அது ஏன் என்னன்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள், என்னோடய ஃபோன் ஃபால்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபோன் வாங்கி இப்போ டூ இயர்ஸ் தாங்க ஆகுது, அதுக்குள்ளேயே ஃபால்ட்டுன்னா அவ்வளோதான், வீட்டில் சத்தம் போடுவாங்க. ஸோ ஏன் வீடியோவில் வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி கோடு கோடாக வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். என்னோட இந்த அழகன் உங்களுக்கு பிடிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் முருகனுக்கு பட்டப்பேர் வைக்கிறதா இருந்தால் என்ன மாதிரி பேர் வச்சு அழைப்பீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பேர் வச்சா ரொம்ப பிடிக்கும், உங்கள் வீட்டு முருகருக்கு நீங்கள் என்ன பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த கந்தனோட அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஹெல்த் இஷ்யூன்றனால தான் வீடியோ வந்து டிலே ஆகுது. ஸோ வந்துட்டு இது வந்துட்டு வெனஸ்டே நைட்டும் நான் வந்து எடுத்திருக்கேன். சின்ன ஷார்ட் வீடியோ தான். எனக்கு மருதாணினா ரொம்ப பிடிக்குங்க, அதுக்காக தான் நான் அதையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து இந்த ஏன்னா மருதாணி வச்சுக்கிறது அவ்வளோ நல்லது, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் மருதாணி அழிய அழிய வச்சுருவேன். பட் இந்த வீக் வந்து கொஞ்சம் தடவை வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு மருதாணி கிடைக்கிறதுக்கு. அம்மா வாங்கி வச்சுருந்தாங்க எனக்காக. நான் கேட்டுகிட்டே இருந்தேன், அம்மாவோ இல்லை தங்கச்சியோ போனீங்கன்னா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து அரைச்சி நான் ரொம்பலாம் போட மாட்டேங்க. ஜீனி, அதுக்கப்புறம் வந்து டீ தூள், அரை லெமன் வந்து புழிஞ்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவேன். அப்படியே நான் கையில் வச்சுருவேன். எனக்கு வந்து நல்லாவே பிடிக்கும். அதனால் வந்துட்டு நான் இதை மட்டும்தான் சிம்பிளாக போடுவேன். முடிஞ்ச அளவுக்கு மருதாணி வைங்க, அது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் வந்துட்டு மருதாணி லவ்வரும் கூட. உங்கள் யாருக்கெல்லாம் மருதாணி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் மருதாணி பிடிக்கும்னு சொல்கிறவங்க வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கீப் சப்போர்ட்டிங் மீ. இல்லை உங்களுக்கு ஏதாவது போர் அடித்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் என் வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And thanks for வாட்சிங் my channel. Keep supporting. Bye bye, take care.